நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ள சேரம்பாடி, காப்பிக்காடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில வாரங்களாக புல்லட் ராஜா என்று அழைக்கப்படும் காட்டு யானை வீடுகளை சேதம் செய்து வீட்டிலுள்ள அரிசி போன்ற உணவுப் பொருட்களை சாப்பிட்டு வந்தது. இந்த யானை குடியிருப்பு பகுதிக்குள் வருவதை கட்டுப்படுத்த பல்வேறு யுக்திகளை வனத்துறையினர் கையாண்டு வருகின்றனர். இரண்டு மருத்துவர்கள் கொண்ட குழுவுடன் வனத்துறையினர், வேட்டை தடுப்பு காவலர்கள், யானை விரட்டும் பணியாளர்கள், முதுமலையில் யானைகளை கட்டுப்படுத்தும் சிறப்பு பயிற்சி பெற்ற பணியாளர்கள் என எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ட்ரோன் கேமரா மற்றும் இரவு நேரங்களில் யானை நடமாட்டத்தை துல்லியமாக கண்டறிய கொண்டுவரப்பட்டுள்ள தெர்மல் ட்ரோன் கேமரா மூலமும் இரண்டு கும்கி யானைகள் உதவியுடனும் புல்லட் யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் இரவு பகலாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பந்தலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட கொளப்பள்ளி அருகே உள்ள மளவாஞ்சாரப்பாடி அரசு தேயிலை தோட்ட குடியிருப்பு பகுதியில் நேற்று இரவு புல்லட் ராஜா காட்டு யானை மீண்டும் மூன்று வீடுகளில் கதவு மற்றும் ஜன்னல்களை இடித்து சேதப்படுத்தி உணவுப் பொருட்கள் உள்ளதா என தேடியுள்ளது. அதிர்ஷ்டவசமாக ஜன்னல் அருகே யாரும் இல்லாததால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்து வரும் புல்லட் ராஜா காட்டு யானையை விரட்டும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். விரைந்து வனப்பகுதிக்குள் புல்லட் ராஜா யானையை விரட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
ஐயோன்னு என்ன தும்பிட்டு அம்மா ஆனை உடைக்கிறம்மா.
என்ன இருக்க சொன்னீங்க.
நான் அந்த அங்க இருக்காங்க, வருவாங்க.
அவங்க ரெண்டு பேரும் எங்க? ஒரு பத்து நாள் ஒத்தி வைங்கன்ட்டாங்க.
அதை இழுத்து இருக்கு பாருங்க.
ஐயோ, என்னென்ன பண்றாங்க.
அங்க பாருங்க, அங்க தும்பிக்கை, இங்க தும்பிக்கை. லதா வீட்டுக்கு ஓடி இருக்காங்க. என்ன ஒரு கேடுகாலம்தான்.
இந்த புள்ள பாடி ஜன்னலை உடைக்கவும் இவ எந்திரிச்சிட்டாளாம். நான் ஆறு மணிக்கு போனேன். இல்லாட்டி நான் இந்த வீட்டில் தான் பட்டிருப்பேன். இந்த புள்ள படியா ஒரு குத்து குத்தவும்.
அது அது உடச்சதா?
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.